இல்ல স্িযেডাযে্য্যে নাথারিযেে্য য়েেযে যেযে্য়াম্যেেু স্যেরাগেেযে জিযেতাগে ম্যেলোগ়েরাযবে ম্য়ে হারায়�

ஏனோ ஒன் ஏனோழு இல்லாங்க எஸ்டோ தினக்க ನನಗರ ನಮ್ಮ ಅತ್ತಿ மடக்கி இது மாதிரி நம்மளு நம்ம ಅರ್ಗ ಹೊಲ್ತು நன்க தி ನೋಡ್ರಿ இல்லாந்திர அருக்தாட்ட நோட்ரி அதுக்கீந்தா ஜாட்ரி

யாத்த மனசு மாரல் பாப்பா மகன் சித்திர் ஏனா மக ஏனாட இவா ந கால கால பூத்தின் ஏன் மனசான அவரு கேள் கேள் மாத்தாட் வசாரா இடூர் தூக்கி தங்கி பேசினவார ஏன் கேள்வினா ஊன அன்வோல் பாய் நம்ம மத்தி சப்பிட்டு நங்குகிறீ நங்கு அடிபிட்டு ஊர் அடிபிட்டு ஏ இவ் மாவாரத்தொட்டப்பட்டு கொழகொந்து சரமஷ்கோ இல்லை மாவோ இஸ் வர்சாத்தி முந்தே தாய் அட்கண்டு கண்டில்லாக்கேன் மாரி மாத்தியே மாவு நீட்டி மாத்தாடு அதுக்கு கப் சிப் குத்தினி மாதா நன் பாய ஆட்டசக் ஒட்டி ஒப்பண்டு நான் சாய் பிட்டவ் அதுக்க மாட்டா மாதாடல மாதாடவ இல்பா நன் கேவா யார ஜல்ல కుటా జగల్ పుట సుడు నా మనకి అయ్యో పాప విజ్జి తనగా మనిషి అంత పాసా మొద నీ మనిషి బ్యాసీ ఉంద్ర మూస కష్టా సేస్కో ఆ నోడ్రీ నిజాకారు வத்திங்கெல்லா மாறி அல்ல அதுவா நோட் அதுக்கொடுங்க எல்லாரும் தப்பாத்தன் கேங்கேனா தப்ப மாட்டாட்ர மாட்டாடி கலம இல்லை அய்யோ நேவ் நானும் இஷ்ட உப்புற நீ நானும் அல்லா இவ்யாரும் அன்னத இவ் ஹெங்கி கேக்கூ ஆகல நுங்கக்கூ ஆகல அவ்வளேன் எல்லாத்தனா இஷ்டெல்லாம் தியாகத்தினி அந்த நன் ஜீவன் உழை மத்தன உழைக்கோஸ்கோஸ்கா சரி இவ்வளோ அல்ல பூஜாரப்பா நன்க் முருலட்சே ஆற்தா ஒன் லட்ச தகோ அந்த இல்லங்குபி நான் ஒன் லட்ச ரூபாய் இல்ல உம் நன் கேரக்காய் தீபா மத்த ஏன் கொ அதுபத்தரேக்கேன் அரே அங்கே ಮತ್ತೆ ಇವ್ರಿಗೆ ಬರ್ಲಿ ಇವ್ರ ಜೊತೆ ನಾವು ಕೇಳ್ತಾವ್ ವಿಜ್ಜಂಗಕ್ಕ ವಿಜ್ಜಂಗಕ್ಕ ಪಾತಿ ಅರೆ ವಿಜ್ಜಂಗಕ್ಕ ನಿಮ್ಗೆ ಏನಾಯ್ತು ಯಾಕೆ ಹಿಂಗಾಗಿರಿ ನೀವು ಏನಾಯ್ತು ಮಕ್ಕ ಕೇಳ್ತಾ ಹೇಳ್ತಾ ಇರೋ ಆಗಿದೆ ಯಾರು ನಮ್ಮ ಮಲ್ಲೇಶ್ವರ ಏನಾದ್ರು ನಿಮ್ಗೆ ಬೈದ್ರ ಇಲ್ಲಿ ಬಿಡ್ಲೆ ನಂಗ ನನ್ಗಾನ್ ಬೈದ್ರು ಬರ್ತಿದ್ರೆ ನಾನೇನೋ ಅಷ್ಟೇ ಕೇಳ್ಕೊಳ್ಳಲ್ಲ ಪಾಪ ಲಕ್ಷ್ಮಕ್ಕ

முழு நோட்ல அதுக்கோண்ட் பாப்பா தவல்ல அவ் அதுக்குனாதலி நான் முழு திக் எக்ஸ்பட்டு நான் ஊர் திகித்தி அய்யாடுபித்தி பாத்தி மீன தித்தரங்கு மாத்தாடலு மாதாடலா ಅವರು ಎಲ್ಲಾ ರೀತಿಯಿಂದ ಕೇಳಾಕ್ತಾರ ಯಾರ ಕುಟಗು ಮಾತಾಡುವಂತಿರ್ಬೋದು ಪಾಕಿ ಅರೇ ಹಂಗಂದ್ರೆ ಅವ್ರಿಗೆ ಶೇತನ್ಗೆ ಮೆಟ್ಕೊಂಡಿರ್ತಿ ಶೇತಾನ್ಗೆ ಶೇತನ ಅರೇ ಅರೆ ಅಕ್ಕ ಶೇತನ್ಗೆ ಅಂದ್ರೆ ಅದು ದ್ವ ಅದು ದವ್ವ ಅವ್ರಿಗೆ ದವ್ವ ಮೆಟ್ಕೊಂಡಿರ್ಬೇಕು ಆ ದವ್ವ ಬಹುಶಃ ಮೂಕ ಆಗಿರ್ಬೇಕು ಹಂಗಾಗಿ ನಮ್ ಲಕ್ಷ್ಮಣ್ ಅಕ್ಕಾಗೆ ಮಾತಾ ಬರ್ತಾ ಇಲ್ಲ ಏನನ அே நெயந்தி அவ்வளோ துர் குடிக்கல மண்டி தவா அது ஒன்றா சப்பிள் எல்லாரும் ஒத்துக்கொண்டுனா சேர்ப்பு கையாக சப்பிட்டு ஆஹ் நம்ம லட்சம ஏனோ ஒழக சேர்க்கல முக்கணே ஊர்சி அந்த நான் எல்லாரும் அப்டேன் சப்பிண்டுல நீனோ நென்கொண்டு ாடக்கேதே அய்யோ தேவரே அது வந்து நெனக்கி கொட்டி நம்ம சத்து மர அக்க நெனப்பி யாரும் திசை மத்தி அஸ்ட் தாபாட் நோடு அவ்ரீ கொடுக்காய் கொடுக்க நம்ம ನಾನು ಉಳಿಬೇಕು ನಮ್ಮ ಮನೆಯಾಗ ನನ್ನ ಸಂಸಾರ ಉಳಿಸಿ ಹೋಗ್ಬೇಕು ಅದಕ್ಕಾಗಿ ಆದ್ರೂ ತ್ಯಾಗ ಮಾಡ್ಬೇಕು ನಾನು ಆಯ್ತು ತ್ಯಾಗ ಮಾಡ್ತೀನಿ ಅತ್ತೇರು ಏನು ವಿಚಾರ ಮಾಡಾಕತ್ತಾರ ಏನ್ ಓಡ್ತಿರ್ಬೋದು ಇವ್ರು ತಲೆಯಾಗ ಅಲ್ಲ ಏನೋ ವಿಚಾರ ಮಾಡ್ಕೊಂತ ಬಂದ್ರು ಇಲ್ಲಿ ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ಹತ್ತು ನಿಂತು ವಿಚಾರ ಮಾಡಿದ್ರು ಮತ್ತ ಹೋಗಿ ತಿಜುರಿ ತೆಗದ್ರು ತಿಜುರಿ ಯಾಕ್ ತೆಗದ್ರು ಏನೋ ಇಲ್ಲ ಐತಿ ರಹಸ್ಯ ನಾನ್ ಇವತ್ ಬಿಡಂಗಿಲ್ಲ ಯಾಕೆ ಮತ್ತೆ ಮಾತಾಡ್ಬೋದು ತಿಳ್ಕೊಳಕ ಬೇಕಿವತ್ತು ಯವ್ವಾ ಯವ್ವಾ எந்தா சந்திவா நம்ம மாட்டின் காலது எஸ்ஐத்தி நான் இதனொந்து மொம ஊட்டி தந்து ஆசை இடத்தே உம் அதுக்காக அக்க அதுக்காயித்தோம் ஒூபாயி தன எங்க அனுகூல கிளம் கன சரி கொடுத்து மணிக்கேனா

ீக அய்யா தேவிரே நான் ஜல் நோட் நோட் கண்ணி கணாஹோல் எல்லா இவ் బేర ఏన్మాతారా మాత్తు మాతల్ ఏన్గా అప్ప ఇవరికి